ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு breakfast recipe தான் பண்ண போகிறோம். அது சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு தோசையும் அதுக்கு காரசாரமாக ஒரு சட்னியும் தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு நான் மாவு எதுவுமே எடுத்துக்கல, கோதுமை தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை. நம்ம எப்பயுமே ரேஷனில் வாங்குவோம், இல்லை கடைகள்ல எல்லாம் மாவு அரைக்கிறதுக்கெலாம் வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த கோதுமை தான் இதில் ஒரு டம்ளர் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஊற வைக்கவெல்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே போட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த கோதுமை கூட 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இப்போ சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைக்கிறது எந்த பக்குவத்தில் அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வலுவலுப்பாக நம்ம அரைக்கக்கூடாது. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம அரைக்கணும். எப்பயுமே நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் மாவு அரைச்சோம்னா லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைப்போம் இல்லையா, குருணை குருணையாக இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இதை அரைச்சிக்க போகிறோம். நம்ம முழு கோதுமையாக போடுறோம், மிக்சியில் வந்து அரைப்படுமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அரைப்படும். தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போ வந்து அரைச்சி எடுத்துடலாம். கோதுமையை வந்து அரைச்சாச்சு. பாருங்கள், அரைக்கிறது பார்த்திங்கன்னா பக்குவம் நம்ம பார்த்திங்கன்னா குருணை குருணையாக இப்படி அரைச்சிருக்கேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி நம்ம தோசைக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. மாவு அரைக்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற வச்சு அரைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஊற வச்சு அரைக்கக்கூடாது. நீங்கள் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா அந்த மாவு வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஜவ்வு மாதிரி ஆயிரும். அதனால ஊற வைக்காமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி மாவு பக்குவத்துக்கு கரெக்டாக வரும். அதனால் ஊற வைக்கவே தேவையில்லை. கழுவுன உடனே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு அரைச்சாச்சு. இதில் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு கலந்துடலாம். பாருங்கள், தோசை மாவு பக்குவத்துக்கு மாவு வந்து கலந்து எடுத்தாச்சு. உப்பெல்லாம் போட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். தோசைக்கு வந்து மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து சட்னி அரைக்கிற வரைக்கும் அது ஊறிட்டு இருக்கட்டும், அது ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா சட்னி செய்ய போகிறோம். நம்ம காரசாரமாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் இப்போ சட்னி ரெடி பண்ணலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதில் சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம கையில் நல்லா ஒரு கையளவுக்கு வெங்காயம் எடுத்து உரிச்சு எடுத்துக்கோங்க. அதே போல் பூண்டு பல் ஒரு 20 போல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 20 25 கூட இங்கே சேர்த்துக்கலாம். அப்புறம் வரமிளகாய், நம்ம காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 6 மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் வந்து புளி, அடுத்து ஒரு 3 தக்காளி, தேவையான உப்பு. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். இதில் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்ப தெரிச்சிரும். அதனால் அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே போதும் இப்போ அரைக்கிறதுக்கு. இப்போ அரைச்சிருவோம். அதே போல் அரைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வலுவலுன்னு அரைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைக்காமல் லைட்டாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி சட்னி அரைச்சாதான் ருசி நல்லாயிருக்கும். அதனால் அது போலயே அரைச்சி எடுத்துக்கோங்க.
chutney பாருங்கள் அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். மிளகா கூட பார்த்திங்களா லேசாக குறை குறைன்னு தெரியுது பார்த்திங்களா, இது போல் அரைச்சிக்கணும். இந்த தோசையும் காரமாக இருக்கும். நம்ம காரம் போட்டிருக்கோமே, ஏன் kara chutney அரைச்சிங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நம்ம கோதுமை இதெல்லாம் சேர்த்து ஒரு அடை தோசை மாதிரி புளிப்பே இல்லாத ஒரு தோசை அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால அந்த மாதிரி புளிப்பு இல்லாமல் செய்கிற தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி புளிப்பு காரம் எல்லாம் கலந்த மாதிரி நம்ம சட்னி செஞ்சோம்னா தான் டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இந்த தோசைக்கு வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சிருக்கேன். இதுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுவீங்களா தோசை இல்லை பணியாரமோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி kara chutney வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, அதையை சேர்த்துடலாம். அரைச்ச சட்னியை போட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். உப்பெல்லாம் நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அதே போல் தண்ணியும் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா தக்காளிலேயே தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. அரைச்சதுக்கப்புறமே மிக்சி ஜார்லாம் கழுவி தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த தண்ணியோட அப்படி அந்த நம்ம அரைச்சதோட அப்படியே ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேலேயெல்லாம் நீங்கள் எதுவுமே தாளித்து கலக்கி விட வேணாம். ஒரு 2 நிமிஷம் அந்த சூடாகிற மாதிரி கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த கொதி வர வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டு இறக்கிக்கிட்டாலே போதும். அவ்வளோதான் பாருங்கள். 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் கொதிக்கிற மாதிரி நல்லா பட்டு பட்டுன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த தண்ணி வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாம். அவ்வளோதான். இதோட சட்னியை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு காரசாரமான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாவும் ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல் வச்சிடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக ஊறி வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல்லும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கல் காஞ்சிருச்சு. தோசை ஊற்றுனதுக்கப்புறம் மேலே எண்ணெய், இதுக்கு மேலே நம்ம வெங்காயம் கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை கட் பண்ணி கூட மேலே நல்லா தூவிட்டு நம்ம வெங்காய தோசை மாதிரி கூட சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ப்ளைனாக இந்த மாதிரியே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் ப்ளைனாகவே ஊற்றிக்கலாம். இந்த தோசையை பொறுத்த வரைக்கும் நல்லா காரமாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். ஏன்னா சீரகம் இஞ்சியெல்லாம் சேர்த்துருக்கும் இல்லையா, ரொம்ப நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்டியாகவும் காரமாகவும் இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம் தோசை. அடுத்த தோசை ஊற்றிடலாம். நம்ம எப்பயுமே கோதுமை மாவு, ரவை தோசை இல்லைன்னா மாவு ஏதாவது அரைச்சி தோசை செய்வோம். கோதுமை மாவும் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா வெறும் கோதுமை மட்டும் இருந்தாலே போதும், சூப்பரான ஒரு தோசை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சீக்கிரமாக பண்ணக்கூடியது. அவ்வளோதான். இதே போல் மீதி இருக்கிற எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். நான் போட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை வந்து 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை, மாவு எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு கோதுமை மட்டும் இருந்துச்சுன்னா எடுத்து உடனே அரைச்சோமா தோசையை ஊற்றுனோமா சாப்பிட்டோமான்னு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி இது. சூப்பராக கோதுமையை அரைச்ச ஒரு தோசை, அப்புறம் காரமாக ஒரு சட்னி, kara chutney. சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியான முறையில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கோதுமை தோசை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய கோதுமை தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசையும் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதே சமயம் சட்னியும் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால ரெண்டுக்கும் சேர்ந்து சாப்பிட்றப்போ கோதுமை தோசைனாலே கொஞ்சம் புளிப்பெல்லாம் இல்லாமல் தானே இருக்கும். அதனால எப்பயுமே கோதுமை தோசைக்கு kara chutney வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் நம்ம கோதுமையை அரைச்சி தோசை பண்ணியிருக்கோம்னா இதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம sherin veetu sapadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட போகலாம்.